ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நடிகையாக நம் மனதை வென்று இன்று மலியாத பேருடன் திகழ்கிறவர் தான் நடிகை ரேவதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கேரளாவில் பிறந்தார். ஆஷா கெலுனி குட்டி என்பது இவருடைய இயற்பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான மண்வாசனை படத்தின் மூலம் Tamil திரையுலகிற்கு அறிமுகமானார். ரஜினி, கமல், கார்த்தி, மோகன், பிரபு, விஜயகாந்த் என எண்பது முன்னணி நடிகர்களுடன் நடித்து தனக்கான ஒரு பிரபல்யமான இடத்தையும் வென்று கொண்டார். Tamil படங்கள் மட்டுமன்றி ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல்வேறு மொழி படங்களிலும் நடித்தார். தற்போது தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகின்றார். இவருடைய நடிப்பை கௌரவிக்கும் வகையில் ஐந்து முறை சிறந்த நடிகைக்கான பிளம்பர் விருது இவருக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சிறந்த துணை நடிகைக்கான விருதும் வென்றார். நடிகையாக மட்டுமன்றி இரண்டாயிரத்தி இரண்டு மிதர் my friends என்ற ஆங்கில மொழி நாடக திரைப்படத்தை இயக்கி ஒரு இயக்குநராகவும் கால் தடத்தை பதித்துவிட்டார் நடிகை ரேவதி. இந்த திரைப்படம் முழுமையாக பெண் குழுவினரை கொண்டது. நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விருதுகளில் ஆண்டின் சிறந்த ஆங்கில திரைப்பட விருதை வென்றது இந்த திரைப்படம். சோபனா மற்றும் பீமா பால் சிறந்த நடிகை மற்றும் சிறந்த எடிட்டர் என்ற விருதுகளை இந்த திரைப்படத்தின் மூலம் வென்றனர். பின்னர் ஷில்பா ஷெட்டி, சல்மான் கான் மற்றும் அபிஷேக் பச்சன் ஆகியோரின் நடிப்பில் இரண்டாயிரத்தி நான்கு வெளியான நாடக திரைப்படமான பிர்மிலங்கே, அதாவது நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என்ற Tamil அர்த்தத்தை கொண்ட ஹிந்தி படத்தையும் இயக்கியுள்ளார். ஷெட்டி இந்த படம் குறித்து தன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த நடிப்பாக இந்த திரைப்படம் காணப்படுகிறது என கூறியுள்ளார். காரணம், பரவலான விமர்சனங்களும் பாராட்டுகளையும் பிலிம்பேர் விருது, திரை விருது, சிறந்த நடிகைக்கான பரிந்துரை என ஷில்பாவுக்கு ஒரு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது இந்த திரைப்படம். நடிகையாக அறிமுகமாகி இன்று சிறந்த இயக்குநராக கால்தடம் பதித்தார் நடிகை ரேவதி. இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனையோ வீழ்ச்சிகளும் தோல்விகளும் இருந்தாலும் cinema உலகிலும் மக்கள் மத்தியிலும் தனி இடத்தை பிடித்துள்ளார் நடிகை ரேவதி. இவருடைய சாதனை இவருக்கு மட்டுமன்றி இவளை சுற்றியுள்ள எல்லோருக்குமே ஒரு எடுத்துக்காட்டாகவும் மற்றவர்களை உருவாக்குகின்ற ஒரு கருவியாகவும் திகழ்ந்து வருகின்றார் நடிகை ரேவதி. இவருடைய நடிப்பும் சாதனையும் என்றும் அழியாத ஒரு பிம்பம்தான்.